வணக்கம் நண்பர்களே, வாங்க. இதுதான் எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா வந்து பாரு. இது எந்த ஏரியான்னு சொன்னால் மஞ்சளாறு நண்பர்களே. மஞ்சளாறு கொடைக்கானல் அடிவாரத்தில் இருக்குல்ல மஞ்சளாறு டேமு, அந்த தண்ணி போயிடுற ஏரியாங்க. எங்கள் ஏரியா வந்து பாரு இதோடைய தலைப்பு நண்பர்களே. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தென்னஞ்சோலை, இதாங்க தென்னஞ்சோலை. அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமாண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாருங்கள், இதை எங்கள் ஏரியா வந்து பாரு. இதெல்லாம் தென்னஞ்சோலை நண்பர்களே. இந்த இது இப்போ தென்னைக்கு முதல் தென்னைக்கு வந்து வெளியே இல்லாமல் இருந்துச்சு நண்பர்களே. தேங்காய் வந்து ஒரு தேங்காய் மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா இப்படி தான் இருந்தது நண்பர்களே. இப்போ வந்து ஒரு தேங்காய் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது நண்பர்களே. அது எங்கள் ஏரியா தேங்காய்க்கு மவுசு கூட. இது வந்து அவுட்டன் ஏன்னு கேட்குறீங்களா? இது அவுட்டன் கூட கிடைக்கும். ஒரு தேங்காய் வந்து நானூற்றம்பது கிராம் ஐநூறு கிராம் இருக்கும். மற்ற ஏரியாவில் இருக்கிற தேங்காய் எவ்வளோ இருக்கும்னா முந்நூறு கிராமு, முந்நூற்றம்பது கிராமு, முந்நூற்றி இருபது கிராமு தான் இருக்கும். இது இந்த ஏரியாவில் இருக்கிற தேங்காய் அவ்வளோ ஃபேமஸுங்க. தேங்காய் பருப்பை உடச்சி போட்டால் கூட பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ அடிக்குங்க பருப்பு. நூறு தேங்காய் உரித்து உடச்சி போட்டால் பன்னெண்டு கிலோ கிடைக்கும். இதுதான் எங்கள் ஏரியா வந்து பாரு எப்படி இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. எல்லாம் தென்னஞ்சோலை தான். அந்த சோலையில் தான் நாம் போய்க்கிருக்கோம். இதில் வந்து நமக்கு ஒரு தென்னை மரம் ஒத்திக்கு வாங்கியிருக்கேன் நண்பர்களே. ஒத்திக்கு வாங்கியிருக்கோம்னா ஒரு இரநூத்தம்பது மரத்தை ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒத்திக்கு வாங்கியிருக்கோம். இப்போ அங்கே தான் போய்க்கிருக்கேன். இப்போ அந்த ஏரியாவில் தேங்காய் வெட்டிக்கிருக்காங்க நம்ம தோப்பில். இப்போ நம்ம தோப்புக்கு போகிறேன் நண்பர்களே. இதுதான், இது சும்மா நடக்கிற வழி தான் இது. நமக்கு வந்து தோப்புக்கு தேங்காய் ஏற்றவோ இல்லை ஒரு எருவு கொண்டு போவோ அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு மெயின் வழி வேறு வழி இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. இது இந்த வழி இல்லை. இது வந்து அடுத்தவங்க தனியார் சொத்து உள்ளது. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே தென்னை மரம் தான். பாருங்கள் காப்புகளை பாருங்கள்.
காப்பு நல்லா தரமாக இருக்கு நண்பர்களே. ஒரு மரம் தேங்காய் வெட்டினா குறைஞ்சது இன்றைக்கி கோடை தேங்காய்னு சொல்லுவோம். கோடை தேங்காய்ன்றம்போது அஞ்சு தேங்காய், பத்து தேங்காய், ஏழு காய் இப்படி தான் விழுங்க. ஆனால் இந்த ஏரியாவில் ஒரு தேங்காய் ஒரு தென்னை மரத்தில் அறுவடை செய்தால் குறைஞ்சபட்சம் முப்பது தேங்காய் விழுகு நண்பர்களே. இன்றைக்கி முப்பத்தஞ்சு ரூபா, இன்றைக்கி முப்பது தேங்காய்க்கு கணக்கு போட்டு பாருங்கள், ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு மரம். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு தென்னை மரம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்க அறுவடை செஞ்சுக்கிருக்காங்க. அப்போ இந்த ஏரியா வந்து இந்த வட்டத்தில் வந்து நல்லா விலை கிடைக்கிறதுனால நமக்கு ஒரு கணிசமான அமௌண்ட்டு கிடைக்கும் நண்பர்களே. மொதல் அப்படி இல்லை. இந்த ஏரியாவில் வந்து நூறு மரம், ஒரு மரம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒத்தி வாங்கலாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒத்தி வாங்கலாம். ஆனால் இப்போ ஒரு மரம் பதினெட்டாயிரரூவா, இருபதாயிரரூவா நண்பர்களே ஒத்திக்கு. ஒரு நூறு மரம் வாங்கணுன்றாலே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. காரணம் ஏன்டா அந்த மாதிரி தேங்காய் விலை இருக்குல்ல, அதனால் அப்படி சொல்கிறாங்க. முதல் இந்த ஏரியாவில் ஒரு மரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு விலைக்கு வாங்கலாம் நண்பர்களே. ஐயாயிரம் ரூபாய்க்கே விலைக்கே கிடைக்கும். ஆனால் இப்போ ஒரு தென்னை மரம் விலைக்கு வாங்கினா குறைஞ்ச வச்சா ஐம்பதாயிரம் ரூபா வேணும் நண்பர்களே. அப்போ நீங்களே கூட்டிக்கிங்க. ஒரு ஏக்கருக்கு நல்லா இடைவெளி விட்டு போட்டால் எண்பது மரம் போடலாம். கொஞ்சம் ஒரு சுமாராக போட்டால் நூறு மரம் போடலாம் நண்பர்களே. அப்போ நூறு மரத்துக்கு இன்றைக்கி என்னான்னு பாருங்கள், என்ன ரேட்டில் இருக்குன்னு பாருங்கள். ஐம்பது லட்ச ரூபா நண்பர்களே ஒரு ஏக்கர் இன்றைக்கி இந்த ஏரியாவில். சொத்து கிடைக்கல நண்பர்களே. முத வந்து சொத்து வாங்க ஆள் இல்லாமல் இருந்துச்சு, இன்றைக்கி சொத்து கிடைக்க மாட்டேது நண்பர்களே. இந்த இதுதான் பாருங்கள், நம்ம தோப்பை காட்டுறேன். நம்ம தோப்பு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இந்த இந்த பொலியை தாண்டினோடனே அடுத்த பொலி போனால் நம்ம தென்னை மரம் பாருங்கள் வந்துடுச்சு, காட்டுறேன். இப்போ தேங்காய் வெட்டியிருக்காங்க. தேங்காய் வெட்டி ஒரு கும்பல் கிடக்கு, அந்த பக்கம் வந்து வெட்டிக்கிருக்காங்க. இப்போ அந்த கும்பல் தேங்காயும் காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த இதுதான் அதை பார்த்தீங்களா, அந்த பை இருக்குது பாருங்கள். இந்த பை சித்தாளுங்க பொம்பளை ஆளுங்க வேலைக்கு வந்தது பாருங்கள். வாட்டர் can, சாப்பாடு எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. இதே நண்பர்களே நம்ம தோப்பு, இந்த தோப்பு தான் நம்ம தோப்பு. பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தோப்பு தான் நம்ம தோப்பு. இந்த தோப்பு ஒரு இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஒத்தி. பாருங்கள், இந்த கண்டுலாம் பாருங்கள், செமக்க மாட்டாப்புல இருக்கு பார்த்தீங்களா? ஒரு கொலைக்கு குறைஞ்சபட்சம் முப்பது தேங்காய் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், ஒரு கொலைக்கு முப்பது தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா? தெரியுதா? இந்த நண்பர்கள் இதுதான் நண்பர்களே. இந்த இந்த ஏரியா தான். இந்த ஏரியா இந்த இந்த தாறு, அடுத்த தாறு பாருங்கள். ஒரு கொலையை ஒடிஞ்சு போச்சுங்க, வேஸ்ட்டாக போச்சுங்க. பாருங்கள், ஒரு கொலையை ஒடிஞ்சு அப்படி கொலையோட கீழே கிடக்கு பாருங்கள். ரெண்டு கொலை ஒடிஞ்சு போச்சுங்க. இதை நாங்கள் பார்க்கல, இப்போ தான் வந்து பார்க்குறேன். நாங்கள் ஒன்றி பாதுகாப்பு பண்ணி செய்யணும்னா பெரும்பாடுங்க. இந்த பாருங்கள், தேங்காய் ஒரு கும்பல் வச்சு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு கும்பல் கிடக்கு பாருங்கள். இதாங்க தேங்காய். இது பிடிச்சி இப்போ தாங்க பிடிச்சது. பிடிச்சி இப்போ ரெண்டு மாதம் ஆகுதுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ் நண்பர்களே, வணக்கம்.